Hi, இன்றைக்கி நம்ம மால் ஆஃப் எமிரேட்ஸ் வந்திருக்கோம் Thangalaan படத்துக்கு. Thangalaan படத்தை பார்த்துட்டு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன், வாங்க போகலாம். ஓகே, தியேட்டர் வந்தாச்சு. அப்படின்னா இந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணுறேன்னா பிளாட்ஃபார்ம் ஃபீ, அப்புறம் இன்டர்நெட் ஃபீ, சம் ஃபீலாம் போட்டு எடுப்பாங்க. சார்ஜஸ் வந்துட்டு நூற்றி இருபது ரூபா டிக்கெட் வந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் போகும். இங்கே ஜாஸ்தி தான் ரேட்டு. அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி நூற்றி எண்பது ரூபா கிட்ட வந்துடும் இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கிராம்ஸ் நான் பார்த்தது. இப்போது நாற்பத்தி ரெண்டு கிராம்ஸ் அப்படின்னா டிக்கெட் புக் பண்ணி கன்ஃபார்ம் ஆகும் போது நாற்பது கிராம் டிக்கெட்டு, ரெண்டு கிராம் வந்துட்டு வேட் அப்படின்னு போட்டு அதே நாற்பத்தி ரெண்டு கிராம்ஸ் தான் கடைசியில் நம்ம சீட் செலக்ட் பண்ணும்போது எவ்வளோ ரேட் போட்டிருக்கோ அதுதான் ஃபைனல் பேமெண்ட். நம்ம வந்து புக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேமெண்ட் காட்டிட்டு புக் பண்ணும்போது ஒரு பேமெண்ட் அதுக்கு அது கிடையாது. புக் பண்ணுற போது எவ்வளோ காட்டுறோமோ அதே தான். டிக்கெட்டை காட்டுறோம், உள்ளே போகிறோம். சினிமா செவன்டீன் எல்லாம் Thangalaan படத்தை வராங்கன்னு நினைக்கிறேன். அங்கே மேலே இருக்குது செவன்டீன். இன்னைக்கு திருப்பதியும் நானும் படத்துக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பல மாதங்கள் ஆயிடுச்சு. ஸ்க்ரீன்குள்ளே போகலாம். படத்தை பார்த்துட்டு இன்டர்வலில் பார்க்கலாம். அப்படியே போய் வெளியில் போயிட்டு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம். ஆ கரெக்டு, இந்த ஊரில் வரும்போது நம்ம ஊரில் செக் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அப்படியே பேக் எடுத்துன்னு வரானுங்க, அப்படியே எடுத்துன்னு போகிறாங்க.
ஓகே, நான் படம் பார்த்துட்டேன். படம் நல்லா இருக்குது. படம் வந்துட்டு இன்னும் லாங்குவேஜை சொன்ன மாதிரி புரியலன்றாங்க. புரியலன்னுலாம் கிடையாது, அது அந்த படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி அந்த லாங்குவேஜ் பேசியிருக்காங்க. அதனால் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா கவனிச்சோம் அப்படின்னா ஓகே, அந்த காலத்தில் அந்த லாங்குவேஜ் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்றதே நல்லா படம் எடுத்துருக்காங்க. லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா படத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்குது. படம் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. கிராஃபிக்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கிராஃபிக்ஸ் கூட நிறைய இடத்துல நல்லா இருக்குது. அந்த மிருகங்கள் மட்டும்தான் வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. அது தனியாக வேறு ஏதாவது டீம் ஒர்க் பண்ணிருப்பாங்களான்னு தெரில. மற்றபடி அந்த கிளிச் ஆகிறது அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. கற்பனை அப்படின்ற மாதிரி அந்த கற்பனை கிடையாது, அது வந்துட்டு ஒரு மாதிரி லிங்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எனக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இங்கே வந்து ரெண்டு ரெண்டு வகையான சின்ன சின்ன ஸ்க்ரீன்ஸும் இருக்கும், பெரிய ஸ்க்ரீனும் இருக்குது. இப்போ நான் போனது பெரிய ஸ்க்ரீனு. பெரிய ஸ்க்ரீன் ரொம்ப பெருசு கிடையாது. இதுதான் இருக்கிறதுலே பெரிய ஸ்க்ரீன். இங்கே இதோட சின்ன ஸ்க்ரீன் இருக்கும், நாலே ரோ மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி ரோ டிக்கெட் டிக்கெட் செட்டு அதில் பார்க்குறத விட கொஞ்சம் பெருசில் பார்த்தா தான் கொஞ்சம் லாங்காக பார்க்குற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் ப்ரீமியம் அதிகமாக காசு கொடுத்தும் கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும். டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, அவ்வளோதான். படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். See you.